செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன் தலைப்புச் செய்திகள் மாற்றங்களுக்கு ஏற்ப ஐக்கிய நாடுகள் சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது காலத்தின் கட்டாயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இன்று காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாக உள்ளது விவாகரத்து பெற்ற மகள்களும் குடும்ப ஓய்வூதியத்தை பெறும் வகையில் அதற்குரிய விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் பிஜேபி தேசிய நிர்வாகிகள் பட்டியலை புதுதில்லியில் நேற்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது இனி விரிவான செய்திகள் ஐக்கிய நாடுகள் சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது காலத்தின் கட்டாயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் அந்த சபையின் எழுபத்தி ஐந்தாவது பொதுச்சபை கூட்டத்தில் நேற்று உரையாற்றுகையில் இதனை அவர் கூறினார் ஐநா சபையின் முடிவெடுக்கும் இடத்திலிருந்து இன்னும் எத்தனை ஆண்டு காலம்தான் இந்தியாவை ஒதுக்கி வைப்பீர்கள் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார் ஆண்டுக்கு பின்னர் உலகம் எவ்வளவோ மாற்றங்களை கண்டிருக்கிறது என்றும் மாற்றங்களுக்கு ஏற்ப ஐநா சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார் மூன்றாவது உலகப் போர் ஒன்றுதான் நடைபெறவில்லை ஆனால் இக்காலகட்டத்தில் பல போர்களும் குழுக்களுக்கிடையே மோதல்களும் தீவிரவாத தாக்குதல்களும் அதிகரித்து உலகையே அதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளதாகவும் பிரதமர் கூறினார் கோவிட் தொற்றுக்கு எதிரான போராட்டத்தில் ஐ நா சபை தனது பங்கை மேலும் வலுவாக ஆற்றியிருக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் இதற்கான பதிலை அந்த சபையிடமிருந்து தாம் அறிய விரும்புவதாகவும் அவர் கூறினார் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகால ஐ நா சபையின் வரலாற்றில் மிகப்பெரும் சாதனைகள் நிகழ்த்தப்பட்டுள்ளதாகவும் அதே நேரத்தில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஐநா சபையின் சில செயல்பாடுகள் தீவிரமான மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இன்று காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாக உள்ளது இது அவரது அறுபத்தி ஒன்பதாவது நிகழ்ச்சியாகும் நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்கள் தூர்தர்ஷன் அலைவரிசைகள் மற்றும் யூ டியூப் உள்ளிட்ட இணையதளங்களிலும் பிரதமரின் உரை இடம்பெறுகிறது பிரதமரின் உரையை தொடர்ந்து அதன் தமிழாக்கத்தை சென்னை வானொலி ஒலிபரப்புகிறது இன்று இரவு எட்டு மணிக்கு இது மறு ஒலிபரப்பு செய்யப்படும் தமிழகத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும் கோவிட் தொற்றால் எழுந்துள்ள இடர்பாடுகளை சுகாதாரத்துறையின் சீர்திருத்தத்திற்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று குடியரசுத் துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு கூறியுள்ளார் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமெரிக்க மருத்துவர்கள் சங்கத்தின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு மாநாட்டில் காணொலி காட்சி வாயிலாக பேசிய அவர் துறையில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தையும் செயற்கை நுண்ணறிவையும் திறமையாக பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார் மத்திய அரசு உத்தேசித்துள்ள மருத்துவ ஆவணங்களை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தால் நாடு முழுமைக்கும் விரிவான சுகாதார புள்ளி விவரங்கள் கிடைக்கும் என்றும் மேலும் இந்த துறை டிஜிட்டல் தொழில்நுட்பத்துடன் இணைக்கவும் அது உதவும் என்றும் அவர் கூறினார் மருத்துவ ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்படும் போது கிடைக்கும் புள்ளி விவரங்கள் சுகாதாரத்துறையை மேலும் மேம்படுத்த உதவும் என்றும் அவர் கூறினார் உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் பொது துறையில் நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு வாய்ப்புகள் உள்ளதாகவும் திரு வெங்கையா நாயுடு கூறினார் பிஜேபி தேசிய நிர்வாகிகள் பட்டியலை புதுதில்லியில் நேற்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டார் சத்தீஸ்கர் மாநில முன்னாள் முதலமைச்சர் திரு ரமன் சிங் ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர் திருமதி வசுந்தரா ராஜே சிந்தியா முன்னாள் மத்திய அமைச்சர் திரு மோகன் சிங் ஜார்க்கண்ட் முன்னாள் முதலமைச்சர் திரு ரகுபர் தாஸ் திரு முகுல் ராய் உள்ளிட்ட பனிரண்டு பேர் தேசிய துணைத் தலைவர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர் கட்சியில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் அமைப்பில் உள்ள எட்டு பொதுச்செயலாளர்களில் ஐந்து பேர் புதிய முகங்கள் ஆவர் திரு பூபேந்தர் யாதவ் திரு அருண் சிங் திரு கைலாஷ் விஜய் வார்கியா ஆகியோர் மீண்டும் செயலாளர்களாக தொடர்கிறார்கள் திரு துஷ்யந்த் குமார் கவுதம் திருமதி புரந்தேஸ்வரி திரு சி டி ரவி திரு தருண் சுக் திரு திலீப் சைக்கியா ஆகியோர் புதிய செயலாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர் திரு பி எல் சந்தோஷ் தேசிய பொதுச்செயலாளராக தொடர்ந்து நீடிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது கட்சியின் பொருளாளராக திரு ராஜேஷ் அகர்வால் நியமிக்கப்பட்டுள்ளார் பிஜேபி இளைஞரணி தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு தேஜஸ்வி சூர்யா நியமிக்கப்பட்டுள்ளார் கட்சியின் தலைமை செய்தித் தொடர்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அனில் பலூனி நியமிக்கப்பட்டுள்ளார் இதைத் தவிர திரு சாம்பிட் பாத்ரா திரு சுதான்ஷு திரிவேதி திரு ராஜீவ் பிரதாப் ரூடி திரு சையத் ஷானவாஸ் உசைன் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேர் செய்தித் தொடர்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளனா் விவாகரத்து பெற்ற மகள்களும் குடும்ப ஓய்வூதியத்தை பெறும் வகையில் அதற்குரிய விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் ஓய்வூதியத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் ஓய்வூதியம் பெற்று வரும் ஒருவர் உயிரிழந்தால் அவருக்கு மகள் இருக்கும் பட்சத்தில் அவர் விவாகரத்து பெற்றிருந்தாலும் அல்லது விவாகரத்திற்கு மனு செய்திருந்தாலும் குடும்ப ஓய்வூதியத்தை பெற தகுதி உடையவராகிறார் என்று அவர் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியர் நலத்துறை மேற்கொண்ட முக்கியமான சீர்திருத்தம் இது என்று கூறினார் விவாகரத்து பெற்ற மகள்கள் சமூகத்தில் சம உரிமை பெறவும் மதிப்புடன் வாழவும் இத்தகைய நடவடிக்கை உதவும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார் திறனாளி குழந்தைகளும் அவரது தாய் அல்லது தந்தையின் குடும்ப ஓய்வூதியத்தை பெறும் வகையில் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறினார் மாற்றுத் திறனாளி ஓய்வூதியரின் உதவியாளர்களுக்கு மாதத்திற்கு வழங்கப்படும் படி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாயாக உயர்த்தப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தாா் வயதான காலத்தில் ஓய்வூதியர்களுக்கு தேவையற்ற அலைச்சலை வழங்க வேண்டாம் என்பதற்காக வாழ்நாள் சான்றை அளிப்பதற்காக அவர்கள் நேரில் வரவேண்டிய அவசியம் இல்லை என்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் அதற்கான சான்றை வழங்கினால் போதும் என்றும் முக்கியமான முன்முயற்சியை அரசு எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறினார் நடைபெறவுள்ள பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சியமைக்கும் என்று பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு ரவிசங்கர் பிரசாத் கூறியுள்ளார் பாட்னாவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பீகார் மக்கள் மீண்டும் ஒருமுறை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாய்ப்பளிப்பார்கள் என்று தாம் உறுதியாக நம்புவதாக தெரிவித்தார் பிஜேபி ஐக்கிய ஜனதாதள அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஏராளமான வளர்ச்சி திட்டங்களை அம்மாநிலத்தில் செய்துள்ளதாகவும் அவர் கூறினார் முக்கிய எதிர்க்கட்சியான ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சிக்கு பீகார் மாநிலத்தின் வளர்ச்சி பற்றிய எந்தவொரு திட்டமும் இல்லை என்றும் திரு ரவிசங்கர் பிரசாத் தெரிவித்தார் தமிழகத்தில் கோவிட் தொற்றை கண்டறிய பரிசோதிக்கப்படும் மாதிரிகளின் எண்ணிக்கை எழுபது லட்சத்தை கடந்துள்ளது நேற்று தொன்னூற்றி நான்காயிரத்தி முப்பத்தி ஏழு மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டதையடுத்து இதுவரை பரிசோதிக்கப்பட்ட மாதிரிகளின் எண்ணிக்கை எழுபது லட்சத்து நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது நேற்று புதிதாக ஐந்தாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழு பேருக்கு இந்நோய் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது அதில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் சென்னையைச் சேர்ந்தவர்கள் இந்நோய் தொற்றிலிருந்து நேற்று ஐந்தாயிரத்தி அறுநூற்றி பனிரண்டு பேர் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர் இதனையடுத்து குணமடைந்தோர் எண்ணிக்கை ஐந்து லட்சத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது மாநிலத்தில் நாற்பத்தி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று பேர் உயிரிழந்தனர் கோவிட் தொற்று காரணமாக வீடுகளிலிருந்தே தொலைபேசி மூலமாக மருத்துவ ஆலோசனை பெறும் மத்திய சுகாதார அமைச்சகத்தின் இ சஞ்சீவினி திட்டத்தின் மூலம் நான்கு லட்சத்திற்கும் அதிகமானோர் பயனடைந்துள்ளனர் இதில் தமிழ்நாடு முன்னிலையில் உள்ளது மாநிலத்தில் இதுவரை ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு பேர் மருத்துவ ஆலோசனையை பெற்றுள்ளனா் தமிழகத்திற்கு அடுத்தபடியாக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு லட்சத்தி நூற்றி இருபத்தி நான்கு பேர் மருத்துவ ஆலோசனையை பெற்றுள்ளதாக மத்திய அரசு அதிகாரிகள் கூறினர் நாட்டிலேயே விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் இந்த சேவையை அதிகமாக பயன்படுத்தியுள்ளதாகவும் அம்மாவட்டத்தில் மட்டும் பதினாறாயிரம் பேர் மருத்துவர்களிடம் ஆலோசனைகளை பெற்றுள்ளதாகவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது அபுதாபியில் நேற்று இரவு நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி பேட்டிங்கை தேர்ந்தெடுத்தது அந்த அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தது நூற்றி நாற்பத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா அணி பதினெட்டு ஓவரில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து ரன் எடுத்து வெற்றி பெற்றது ஷார்ஜாவில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு நடைபெறும் போட்டியில் ராஜஸ்தான் அணி பஞ்சாப் அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் மாற்றங்களுக்கு ஏற்ப ஐக்கிய நாடுகள் சபையில் சீர்திருத்தங்களை மேற்கொள்வது காலத்தின் கட்டாயம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி இன்று காலை பதினோரு மணிக்கு அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாக உள்ளது விவாகரத்து பெற்ற மகள்களும் குடும்ப ஓய்வூதியத்தை பெறும் வகையில் அதற்குரிய விதிகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் நலன் மற்றும் துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார் பிஜேபி தேசிய நிர்வாகிகள் பட்டியலை புதுதில்லியில் நேற்று அக்கட்சியின் தலைவர் திரு ஜே பி நட்டா வெளியிட்டார் ஐ பி எல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியை வென்றது நிறைவு பெற்றது எமது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஆர் நியூஸ் அண்டர்ஸ்கோர் சென்னை என்ற ட்விட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ சேனலிலும் கேட்கலாம்